அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். வன விலங்குகளால் தம் மகனுக்கு ஆபத்து எதுவும் நேர்ந்ததுவோ என்று எண்ணி முனி சிறுவனின் தாய் அஞ்சினாள் என அத்தந்தை கூறுதலும் அச்சத்துடன் தயரதன் பேசாமல் நிற்றலும். பாடல் எண் எழுநூற்றி நான்கு. உனக்கேதும் ஊரதுவும் உடலதிலும் நேர்ந்ததுவோ, வனம் வாழும் விலங்கெதுவும் வந்திடரும் தந்ததுவோ என பயந்துன் தாயும் அச்சம் எழ சேய்போல் அஞ்சினளி, மனத்துள் யான் வனமான் போல் மருட்சியுடன் துஞ்சினனே. இதுவே எழுநூற்றி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உனக்கேதும் ஊரெதுவும் உடலதிலும் நேர்ந்ததுவோ என்ற முதல் வரிக்கான விளக்கம். அன்பிற்குரிய மகனே, எங்களுக்கு பருகுவதற்கு நீர் சேகரிப்பதற்காக வனமெங்கும் அலைந்து திரிந்ததால் உன்னுடைய உடலிலே ஏதேனும் துன்பங்கள் ஏற்பட்டு அதனால் நீ இங்கே வருவதற்கு தாமதம் ஆகிவிட்டதோ, வனம் வாழும் விலங்கெதுவும் வந்திடரும் தந்ததுவோ, வனத்திலே வாழக்கூடிய கொடிய விலங்குகளால் உனது உயிருக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்து விட்டதுவோ என்றும், என பயந்துன் தாயும் அச்சம் எழ சேய்போல் அஞ்சினடி. அச்சம் உள்ளத்திலே ஏற்பட்டதால் உன்னுடைய தாயும் மிகவும் பயந்து போய் சிறு குழந்தை ஒன்று பயப்படுவது போல அச்சத்துடன் அவள் மிகவும் துயரம் அடைந்தாள். மனத்துள் யான் வனமான் போல் மருட்சியுடன் துஞ்சினனே. அவ்வாறு உன்னுடைய தாயும் அச்சமடைந்ததால் நானும் என்னுடைய மனத்துள்ளே வனத்திலே வாழக்கூடிய மான்கள் அடையக்கூடிய மருட்சியினை போல் தெளிவில்லா உள்ளம் அடைந்து கலக்கம் அடைந்து என்னுடைய உள்ளத்துள்ளே தெளிவில்லாத அந்த துன்ப நிலையினால் ஒரு உள்ள சோர்வு ஏற்பட்டு அந்த உள்ள சோர்வுடனே நான் வாடி போய் கலங்கி போய் இருந்தேன் என்று அந்த தந்தையானவன் தயரதனிடம் கூறினான். இதுவே எழுநூற்றி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.